AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவன் வீட்டுக்கு வந்த விஷயத்த பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. பாண்டியன் அதை கேட்டு வீட்டுக்கு வேகமாக வர்றாரு. வந்துட்டு பல்லவனை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. பல்லவா எங்கேடா போன அப்படின்னு சொல்லிட்டு அழுகவும் ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பல்லவன், அண்ணே என்னை மன்னிச்சுக்கண்ணே, எல்லாத்தையும் நான் அலைய விட்டுட்டேன், என்னை மன்னிச்சுக்க, நான் செஞ்சது தப்பு தான், நான் ரிலாக்ஸ் ஆகிட்டு வருவோம் தான் போனேன், ஆனால் உங்களை விட்டு போகணும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்க மாட்டேனே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பதிலை தாண்டா நான் இங்கே எதிர்பார்த்தோம், எங்கே நீ மனசு உடஞ்சி ஏதாவது தப்பான முடிவுக்கு போயிடுவியோன்னு நாங்கள் வீட்டோட பயந்துட்டேன்டா, நீ வந்ததும் சொன்னதும் தாண்டா நான் கேள்விப்பட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாரு. பல்லவன் சொல்கிறாரு, அண்ணியும் வீட்டை விட்டு போகமாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அதனால வந்து நான் இனிமேல் வீட்டை விட்டு போகமாட்டேனே அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. நிலா நினைக்கிறாங்க, பல்லவன் அம்மா எங்கே இருப்பாங்க, உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம ஏன் வந்து இதை கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படியாவது வந்து இந்த விஷயத்தை இந்த போட்டாவை வச்சு நம்ம ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு எப்படியாவது அவங்க அம்மாவை நம்ம கண்டுபிடிச்சி கொண்டாந்து கொடுத்தோம்னா, சேர்த்து வச்சோம்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் வந்து அவனுக்கு இந்த வார்த்தையை நம்ம சொல்லிடக்கூடாது, நம்ம அவனுக்கு தெரியாமையே அவங்க அம்மா எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அவன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க நிலா. நடேசன் சைக்கிளில் போய்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து எதற்க தனசேகரனும் நடேசன் அண்ணனும் வர்றாங்க. வந்தவங்க நடேசன்ட்ட வேணும்னே வம்ப இழுக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த பாரு போகிறேன் பாரு, இவ்வளோ காலமாக ரெண்டாவது பொண்டாட்டி உயிரோடு இருக்காளா இல்லையான்னு கூட தெரியாது, ஆனால் வந்து இப்போ மகன் வந்து பார்த்துட்டு போட்டாவை பார்த்து கேட்கவும் அவனால் உண்மையை சொல்ல முடியலை, ஏதோ ஒரு பிட்டை போட்டிருப்பான் போல், அவனால் தாங்கிக்கிறாமல் இந்த ஏதோ வந்து ஓடி போயிட்டானா நேற்று கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டியாக இருந்திருக்காங்க. ஒரு பெத்த பிள்ளைகிட்ட அம்மா எங்கே இருக்குன்னு கூட இவனால் கண்டுபிடிச்சி சொல்ல முடியலை. இவன் உயிரோடு வச்சிருக்கானா இல்லை அந்த பொண்ணை கொன்னானான்னு தெரியலை. யாரு கண்டா, ஒரு வேளை வீட்டுக்குள்ளே கூட அவன் குழி தோண்டி புதைச்சி வச்சுருக்கலாம், என்னத்தை கண்டோம், ஏன்னா ஊர் உலகம் சொல்கிறதானே நம்ம நம்ப முடியும் அப்படின்னு சாடையாக பேசுகிறாங்க. உடனே நடேசனுக்கு கோவம் வருது. நடேசன், டேய் ஒழுங்கா மரியாதையாக மூஞ்சிக்கு நேராக பேசுங்கடா, ஏன்டா பொம்பளை மாதிரி சாடையாக பேசிட்டு போகிறீங்க, நில்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை நிப்பாட்டிட்டு அவங்களோட சண்டைக்கு போகிறாரு. என்னடா கேட்டிய, ரெண்டாவது பொண்டாட்டியே நான் கொலை பண்ணிட்டேனா, நீங்கள் கண்ணால் பார்த்திய நான் கொலை பண்ணதை, ஏண்டா உங்களால் தான் அவள் ஊரை விட்டே போனது, ஒன்று இல்லாட்ட ஒன்றை சொல்லி அவளை வந்து ஊரையே ஒரு தப்பாக பரப்பி விட்டு பேசி அவள் தாங்க முடியாமல் ஊரை விட்டு போயிட்டா. கடைசியில் என் மேலே அந்த பழியும் தூக்கி போடுறீங்க. முதல்ல என் பொண்டாட்டி செத்ததுக்கும் கொலை பண்ணேன்னு சொல்லி ஊரெல்லாம் ஒரு புரளியை கிளப்பி விட்டு என்னைய வந்து நடுத்தருவில் நிற்க வச்சிய, போலீஸுக்கும் அனுப்புனீங்க.
இப்போ மறுபடியும் எங்கள் வீட்டுக்குள்ளே என்னமோ பிரச்சனை நடக்குது, இதுக்கு ஏன்டா நீங்கள் தலையிட்டுக்கிட்டு தேவையில்லாமல் இப்படி வந்து ஜாடை மாடையமாக பேசுறீங்க? உனக்கும் எனக்கும் ஆகாதுன்னு போயிருச்சுல, உன் பொண்ணை என்னமோ ஏன்னா என் பையனுக்கு எடுக்க போகிறேன்னா இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நடேசன் கோவமாக கேட்குறாரு. அதுக்கு நடேசன் அண்ணன் சொல்கிறாரு, ஒழுங்கா இருந்தால் மொத பொண்டாட்டியே இருந்திருப்பாள்ல, ரெண்டாவது பொண்டாட்டி எதுக்கு வர்றா?
நீ ஒழுங்கா
அவளை கொன்று கொடுத்தான்டா போன, உண்மையை செய்யாத குற்றத்துக்கு எவன்டா தண்டனை அணிவிப்பேன், நீ செஞ்சு கொடுத்தான்டா போன, சும்மா தூக்கி உன்னை உள்ளே போடுவானா அப்படின்னு சொல்லவும், டேய் மறுபடியும் மறுபடியும் கொலை பண்ணேன் கொலை பண்ணேன்னா இங்கனக்குள்ளேயே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிடுவான்டா, மரியாதையாக அந்த இடத்த விட்டு போங்க, நான் சிவனேன்னு போய்கிட்டு இருக்கேன், வம்புக்கு இழுத்தீங்க அப்புறம் நான் வந்து நல்லவனாக இருக்க மாட்டேன், உண்மையிலே என்னை கொலகாரன் ஆக்கிறாதீங்க அப்படின்னு நடேசன் ஆவேசமாக கத்துறாரு. நடேசன் சொல்கிறாரு, என் வீட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டு எங்களை வந்து என் பிள்ளைகளை நடுத்தருவில் விரட்டி விடணும்னான்ட்டா நீங்கள் திட்டம் போட்டீங்க, இந்த இருக்கிற ஓட்ட வீட்டையும் கூட உங்களுக்கு விட மனசு வரல, அதுக்காக ரெண்டாவது வந்தவளையும் ஒன்று இல்லாட்ட ஒன்றை சொல்லி அனுப்புனவங்கள நீங்கள் தான், இதில் வந்து என்னைய சொல்கிறீங்களா? நான் உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும்டா, போனால் போதுன்னு அன்னைக்கு விட்டேன் பாரு, அதனால் இதுவும் கேட்பியா இதுக்கு மேலேயும் பேசுவிய அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கத்த ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் தனசேகரன் சொல்கிறாரு, டேய் நிப்பாட்டுடா, உன்னைய பற்றி இந்த ஊருக்குள்ளே ஒருத்தன் உன்னைய நல்லவன்னு சொல்லட்டும்டா, அப்புறம் நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், இப்போ உன் சின்ன மையன் வந்து ரெண்டாவது அம்மா எங்கேன்னு கேட்டால் என்னென்னமோ கதை கட்டினியாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், டேய் இதெல்லாம் உங்களுக்கு தேவையாடா, அடுத்த என் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்றத உன் பொண்டாட்டியும் அப்படி தான் பேசிக்கிட்டு திரியிறா, நீயும் அப்படி தான் பேசிக்கிட்டு திரியிற, என்னடா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் என்ன பண்ணுறாரு, பேசிக்கிட்டு இருந்தால் இன்னி உங்களுக்கு சரியாக வராதுடா, நீ ஏதாவது நான் கை வச்சாதான்டா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடந்த கட்டையை தூக்க போகிறாரு. உடனே வந்து நடேசன் அண்ணன் சொல்கிறாரு, இவன் இப்படி தாண்டா செய்வான், இவன்ட்ட நம்ம எந்த பேச்சும் பேச வேணாம்டா, வாடா, உள்ளதை சொன்னால் அவன் உடம்பு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேணும்னே வம்பையும் இழுத்துட்டு அவரை அடிக்க போவோம். சத்தம் இல்லாமல் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க ரெண்டு பேரும். அப்போ தான் நடேசன் நினைக்கிறாரு, நம்ம நிலா மருமகளை வச்சு இவங்களை எதையாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இவங்களை இனிமேல் இப்படி பேச விட்டு நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாரு. நிலாட்ட சொல்கிறதுக்கு என்ன முடிவெடுக்கிறாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.